ஹலோ யாராவது அங்க இருக்கீங்களா வடமலை ஒரே சின்னது நீங்க இறந்து விட்டீங்க அதனால தான் பூமியில் உள்ளவங்களுக்கு சத்தம் ஒன்றால கேட்க முடியாது நான் இறதிட்டனா ஆமா உங்களுக்கு நரகம் நேமிக்க நான் அழந்து போறமா கட்டாட்டி அந்த பக்கம் தெனாய் ஆண்டவரி கரெல பேர்வரா எல்லோர் இடும் அனுபவைப் பgetElementById அனைவريم பத்தி நான் உதாசீன படுத்துறனா ஆண்டவர் 나 உதாசீன படுத்துறனா ஆமா நீங்க ஆண்டவரையே உதாசீனம் படுத்தினதா அர்த்தம் ஆண்டவரை வணங்க விரும்புற நீங்க மனுஷனா கூட மதிக்கிறது இப்ப நான் அந்த இயேசுவை ஏத்துக்கிறேன் எப்படியாவது எனக்கு வாய்ப்பு கொடுங்க இனி அது முடியவே முடியாது நீ பூமியில் உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான் மனம் திரும்ப வாய்ப்பு மறித்த பிறகு வாய்ப்பே இல்லை இயேசுவை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு அவர் வார்த்தைப்படி நடக்கிறவர்கள் மட்டுமே நித்திய ஜீவனை அடைகிறார்கள்